ராமநாமங்கிற பாயசத்துக்கு கிருஷ்ணநாம சக்கரை விட்டல நாமத்தெல்லாம் சேர்த்து நம்ம எல்லாரும் கொண்டாடலாம் அப்படிங்கிறார். வேதம் ரொம்ப தாபப்பட்டு தான் நான் ஏதானும் ஆயே ஆகணும் ராமருக்கு, என்னை மட்டும் அப்படியே விட்டுட்டேளே அப்படின்னு, எனக்கு வேதம் படிக்க முடியல அப்படின்னு தாபப்படுறவா கூட ராமாயணமே வேதத்தினுடைய ஸ்வரூபமா இருக்குங்கிறா. பகவான் எவன் ஒருவன் சத்தியமா இருக்கானோ, சத்தியத்தை தேடுறானோ, ஆத்மார்த்தமா தேடுறானோ அவனுக்கு ஒரு குரு அனுப்பிச்சு வைப்பார். நான் ஒரு பதினாறு குணங்கள் சொல்றேன், இது எல்லாம் கூடி ஒரு மனுஷன்ட்டு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். புரந்தரதாசர் கேட்கிறார் இல்லையா, ராம நாம பாயசகே கிருஷ்ண நாம சகரே விఠல நாம துப்பவ கலசி பாய் ஜபரி சோ ராம நாம பாயசகே கிருஷ்ண நாம சக்கரே. ராமநாமங்கிற பாயசத்துக்கு கிருஷ்ணநாம சக்கரை விட்டல நாமத்தெல்லாம் சேர்த்து நம்ம எல்லாரும் கொண்டாடலாம் அப்படிங்கிறார். சதாசிவ பிரம்மேந்திராள் சொல்றார் ராமநாமத்தினுடைய வைபவத்தை. ஜனன மரண பய சோக விதூரம் சகல சாஸ்திரம் நிகமாகமசாரம் பிபரே ராமரசம் ரசனே பிபரே ராமரசம் பிபரே ராமரசம். தூரீகிருத பாதக சம்சர்கம் தூரீகிருத பாதக சம்சர்கம் பூரித நானாவித பலவர்கம் பூரித நானாவித பலவர்கம் பிபரே ராமரசம் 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 ஆம்.
வேதம் ரொம்ப தாபப்பட்டு தான் நான் ஏதானும் ஆயே ஆகணும் ராமருக்கு, என்னை மட்டும் அப்படியே விட்டுட்டேளே அப்படின்னு. சரி, உன்னுடைய ஸ்வரூபமாவே ராமாயணம் இருக்கும் அப்படின்னு வேதத்துக்கு ஒரு பெரிய அனுகிரகம் கிடைச்சது. அதனால எனக்கு வேதம் படிக்க முடியல அப்படின்னு தாபப்படுறவா கூட ராமாயணமே வேதத்தினுடைய ஸ்வரூபமா இருக்குங்கிறா. ராமாயணத்தினுடைய பலனே ஒரு சேர நான்கு புருஷார்த்தங்களையும் கொடுத்துரும். தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். சாரத்தியே கொண்டு கொட்டுறது. தர்மப்படி எப்படி வாழ்க்கை வாழணும், பொருளும் கூட எப்படி தர்மப்படி ஈட்டணும், காமம் கூட தர்மப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இது எல்லாமே கிடைச்சா பரமானந்தம் உள்ளங்கை நெல்லிக்கனி கூட நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது. ராமாயணம்ங்கிற சமுத்திரத்துல ஒரே ஒரு தரம் மூழ்கினா ஒரு முத்து கிடைக்கும். எத்தனை தரம் மூழ்கினாலும் விதவித விதமான கலர்ல முத்துக்கள் கிடைக்குமா? அதனால அலட்சியமோ குதர்க்கமோ இல்லாம ராமாயணத்தை சிரவணம் பண்ணணுங்கிறா. சரி, இந்த ராமாயணத்தை சிரவணம் பண்ணலாம். இந்த ராமாயணம் எப்படி வந்தது? வால்மீகிக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஒரு சமயம் நாரதர் வந்த போது வால்மீகி நாரதர்கிட்ட கேட்கிறார், கோன் வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்யவாக்யோ திருடவிரதஹ. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அதனால இந்த டவுட்டை ரைஸ் பண்றார் நாரதர்கிட்ட வால்மீகி. முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, பகவான் எவன் ஒருவன் சத்தியமா இருக்கானோ, சத்தியத்தை தேடுறானோ, ஆத்மார்த்தமா தேடுறானோ அவனுக்கு ஒரு குரு அமுச்சு வைப்பார். அவரே கேட்கவே வேண்டாம் எனக்கு குரு வேணும்னு. இங்க வால்மீகி தேடிண்டு போல எனக்கு குரு வேணும்னு. ஆனா தூய தவிப்பு அவருடைய மனசுல இருக்கு. அதனால நாரதர் வந்துட்டார். அவர் கேட்கிறார் நாரதர்கிட்ட, மகரிஷே தும் சமர்த்தோசி, உங்களுடைய சாமர்த்தியம் ஜெகப்பிரசித்தம், நீங்க திரிலோக சஞ்சாரி, உங்களுக்கு தான் தெரியும், நீங்க தான் எனக்கு சொல்லணும். கோன் வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான். நான் ஒரு பதினாறு குணங்கள் சொல்றேன், இது எல்லாம் கூடி ஒரு மனுஷன்ட்டு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இதெல்லாம் கூடி என்ன, ஒரு குணமே உதட்டு இருக்கிறது கஷ்டம். இவர் என்ன கேட்கிறார், பேராசைப்பட்டு பதினாறு குணமும் ஒரே ஆள்கிட்ட இருக்குமான்னு கேட்கிறார். சார், பதினாறு குணத்துக்கு வேணா பதினாறு பேரை கொண்டு வந்து நிறுத்தலாம், அதுவும் ஒழுங்கா இருக்குமான்னு தெரியாது, ஏதோ கொண்டு வந்து ட்ரை பண்ணலாம். ஆனா பதினாறு குணங்களும் நிரம்பி வழியணும், ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொடுக்கணுங்கிற.
இந்த ஆட்ரிபியூட்ஸ் பதினாறும் ஒரே ஆள்கிட்ட இருக்குமான்னு கேட்டா அவர் சிரிக்கிறார். பதினாறாயிரம் பேர்ல ஒருத்தரை பொறுக்கி எடுத்தா கூட ஒரு நல்ல குணம் முழுக்க யாருக்கும் கிடைக்காதுங்கிற பட்சத்துல பதினாறு பேரையும் பதினாறு குணத்தையும் ஒரு ஆள்கிட்ட லிஸ்ட் போட முடியுமான்னா இவர் யோசிப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தார். நாரதர் யோசிக்கவே இல்லை. இந்த உலகத்துல சத்தியம், தர்மம், அழகு, படிப்பு, வீரம், ஒழுக்கம்னு எல்லா குணங்களும் இருக்கணும், வித்வானா இருக்கணும், அவருக்கு கோபமே வரக்கூடாது, குணவானா இருக்கணும், தர்மஜனா இருக்கணும், கிருதஜனா இருக்கணும், சத்தியத்தை கடைபிடிப்பவனா இருக்கணும். இப்படி பதினாறு லிஸ்ட் கொடுக்கிறார். இப்ப ஏற்பட்ட குணங்கள் எல்லாம் கொண்ட ஒருத்தரை நீங்க பார்த்தது உண்டா?
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.